நாடாளுமன்றத்திலே நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் எல்லாம் அவர் DMK MP Abdullah பேசும்போதே கொந்தளிச்சு ஒரே ஆரவாரம் பண்ணாங்க. பெரியாரினுடைய பேச்சு அந்த அளவுக்கு தேச விரோதமா இவங்க பாக்குறாங்களா?
அந்த வார்த்தை வேணா இவர்கள் பிரிவினைவாதம் நினைக்கலாம். அதுக்காக பெரியாரை பத்தி எந்த கோட் போட்டாலும் தூக்குவேன்னு கொண்டு வந்துட்டான் பாருங்க. அப்ப பெரியாரை நீர்த்து போக சொல்லி இப்போ உள்ள மீடியாக்கள்ல அதை வரவிடாம பாத்துக்கிறதுக்கு அதிகாரம் அவர்கள் கையில இருக்கிறதுனால அதை செய்யறாங்க. பெரியார் மட்டும் இல்ல, இந்திய அரசுக்கு அவர்கள் கட்சிக்கு ஆர்எஸ்எஸ் எதிரான கருத்தை சொல்லுபவர்களை எந்தெந்த இதுல முடக்க வேண்டுமோ அதற்கான ரிசர்ச்சே நடந்த ஐந்து வருடங்கள். இதுக்கு பொறுப்பாளர் யார் தெரியுமா? முருகன். இப்ப முருகனுக்கு ஐஎன்பி மினிஸ்ட்ரி கொடுத்தாங்க இல்ல, என்னத்தை எந்த புல்ல புடுங்கினார் அவரு? அந்த வேலை எதுவாவது பார்த்திருக்காப்லையா? எதையாவது உங்களுக்கு ஏதாவது நடக்காது. ஐஎன்பி மினிஸ்ட்ரி எதுக்காக போட்டதுன்னா இந்த மாதிரி சதி வேலைகள்லாம் பார்க்கறதுக்கான மீட்டிங்கை போட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணி எவனை ஒழிச்சு கட்டலான்றதான் முருகனோட வேலை.
பெரியாரோட சேர்த்து அம்பேத்கருடைய கருத்துக்களும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு எதிரானது, இறையாண்மைக்கு எதிரானது.
அம்பேத்கரே இப்போ அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிச்சா அம்பேத்கரே வந்து தேச துரோகின்னு கொண்டு வந்துருவாங்க. கான்ஸ்டியூஷனே வேண்டாம், ஏன்னா இது வந்து பூரா வந்து பிரிட்டிஷ்காரனோட சட்டம், அவன் எழுதுனதை பார்த்து காப்பி அடிச்சிட்டார் அம்பேத்கர். இந்த இங்கே ஒருத்தன் சொல்லி ஜெயிலுக்கு போனானே ஒரு கிழவன் மணியன் சொன்னான் பாருங்க, இவனோட கருத்து தான் அவர்களோட கருத்து. இவன் ஓப்பனா சொல்லிட்டான், அதனால ஜெயிலுக்கு போயிட்டான். அவர்கள் அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் முதல்ல ஒன்றா சேர்ந்து ஏதாவது திட்டம் போட்டு ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் சாத்தியம். இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல் மாதிரி சண்டையை போட்டு ஆளாளுக்கு பிரிஞ்சாங்கன்னா எல்லாமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எவனும் வெளியே இருக்க மாட்டான். முதல்ல கட்சி இருக்கிறன்றது வேற, கட்சி தலைவன் பிடிச்சிருவாங்க, கட்சி இருக்காது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், காஷ்மீர் தொடர்பான விவகாரங்களில் பெரியாரை கோட் பண்ணதுக்காக அந்த நாடாளுமன்றத்திலே நிர்மலா சீதாராமன் போன்றவர்களெல்லாம் அவர் DMK MP Abdullah பேசும்போதே கொந்தளிச்சு ஒரே ஆரவாரம் பண்ணாங்க.
வணக்கம் வணக்கம்.
சபாநாயகரும் அதை வந்து நான் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறாரு. பெரியாரினுடைய பேச்சு அந்த அளவுக்கு தேச விரோதமாக இவங்க பார்க்குறாங்களா, இல்லை அது ஒரு பிரிவினைவாதம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை இல்லை, அதாவது என்னென்னா பெரியார் அந்த காலகட்டத்தில் பேசியிருக்காரு, அது பிரிவு பிரிவினைவாத பேச்சாக இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் இப்போ அண்ணா கூட தான் தனி திராவிட நாடு கேட்டார், அதுக்கப்புறம் அவரே மாறிட்டார். பெரியாருன்னு தான் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் மா காலத்திற்கு ஏற் ஏற்ற போல வந்து அதிகாரங்கள் வரும்போது மாறிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா காலத்துக்கு ஏற்ப. ஸோ அண்ணாவும் அப்படி தான் மாறியிருக்காரு. எப்போவுமே நீங்கள் பழசை எடுத்து பேசும்போது பல இது இப்போதைக்கு சூட் ஆகாது அப்படின்ற ஒரு வகையில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து பெரியாருடைய தொண்ணூறு சதவிகிதம் என்றைக்கும் அழியாத கொள்கைகள் இருக்குல்ல, என்றைக்கும் அழியாத தத்துவங்கள், என்றைக்கும் அழியாத ஒரு ஒரு எப்படின்னா ஐம்பது வருஷம் கழிச்சு நடக்கிறது முன்னாடியே சொல்கிறது இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீர்த்து போக செய்கிறதுக்காக அவர் சொன்ன ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல அந்த காலகட்டத்தில், இதை சொல்லி மொத்த பெரியாரையும் தடை பண்ணிடுவாங்க இவங்க.
மொத்த அண்ணாதுரையும் தடை பண்ணிடுவாங்க, மொத்த திமுகவையும் தடை பண்ணிடுவாங்க, மொத்த தமிழ்நாடையும் தடை பண்ணிடுவாங்க. இவரோட பிளான் அதுதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதைத்தான் அவர்கள் செய்யிருக்காங்க. அதுக்கு அடிப்படையாக இது பண்ண அந்த வார்த்தை வேணால் இவர்கள் பிரிவினைவாதம் நினைக்கலாம். அதுக்காக பெரியாரை பற்றி எந்த கோட் போட்டாலும் தூக்குவேன்னு கொண்டு வந்துட்டான் பாருங்க. அப்போ பெரியாரை நீர்த்து போக சொல்லி இப்போ உள்ள மீடியாக்கள்ல அதை வரவிடாமல் பார்த்துக்கிறதுக்கு அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறதுனால அதை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் அந்த மாதிரி பண்ணவே முடியாது. விஷுவல் மீடியாவில் பாதி பண்ண முடியும். ரொம்ப பண்ணாங்கன்னா இங்கே ஐஎன்பியில் வந்து இவனை தடை பண்ணிடுவாங்க, அவன் சேனல் வெளியே தெரியாமல் பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா இந்த ஃபேஸ்புக்கு இவங்க எதுக்காக இஸ்ரேல் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கிலேருந்து யூடியூப்லேருந்து எல்லா சோசியல் மீடியாவும் யார் கையிலன்னா யூதன் கையில் இருக்குது. அதனால் இவன் என்ன பண்ணுறான்னா, முஸ்லீம் ஆதரித்தா என்ன நடக்க போகுது, ஒரு மண்ணாங்கட்டி நடக்க போகுது. அதுக்கு போய் நம்ம பின் இவரை போய் பின் ச பில் சன்மானை போய் தம்பி மாதிரி முதுகில் தட்டி கொடுத்து எண்ணெயை வாங்கிட்டு வந்துடுவாங்க.
பின்சல்
இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து என்னென்னா யூதனுக்கு சப்போர்ட் பண்ணி, பற்றியா நாங்கள் உங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கோம், அந்த ஃபேஸ்புக்கில் ஏதாவது நாங்கள் சொல்கிறத போட்டால் நான் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க அப்படின்னா அவன் கட் பண்ணிடுவான். யூடியூப்பில் இதெல்லாம் போடாமல் பார்த்துங்கன்னா போட மாட்டான். இந்த எக்ஸு இவன் இருந்தான், வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருந்தான். அமெரிக்க ஜனாதிபதியே வந்து அவனே வந்து அந்த எக்ஸ் தளத்துலேருந்து தூக்குனவன்
இப்போ எலான் மஸ்க்,
எலான் மஸ்க்கு தூக்குனான். அதே எலான் மஸ்கை மடங்கி காலில் விழுக வச்சிட்டான்ல யூதன், அவன் ஊருக்கே வர வச்சு உனக்கு காசு தரேன்னு சொல்ல வச்சிட்டான்ல. அப்போ அமெரிக்க ஜனாதிபதியால் முடியாததை சிறிய நாடான நாற்பது லட்சம் ஜனத்தொகை கொண்ட இஸ்ரேல்காரன் செஞ்சு மா பண்ணுறான். அமெரிக்காவில் உள்ள நம்பர் ஒன் தொழில் அதிபரை அவன் ஊரில் கூப்பிட்டு காலில் விழுக வச்சிட்டான்ல, காசு தரேன்னு சொல்ல வச்சிட்டான்ல. அப்போ அவ்வளோ செல்வாக்கு படைத்தவன் யூதன். ஸோ அதனால என்னென்னா அவனுக்கு ஜால்ரா போட்டு அவனுக்கு வாழ்த்து சொல்லி அவனுக்கு ஆதரவாக பேசி என்ன பண்ணிட்டாங்கன்னா, சோசியல் மீடியாவில் இப்போ நம்ம போடவே முடியல இந்த வீடியோ. இஸ்ரேல் வார் அப்படின்னாலே கட்டு. நம்ம ஃபஸ்ட்டு பதினஞ்சு இருபது இருபத்தைந்து நாள் வார் ஃபுட்டேஜே போட்டுட்டு இருந்தால் அங்கேருந்து வந்தது. சரியா? இப்போ வந்து என்னென்னா இஸ்ரேலு, ஹமாஸு, பாலஸ்டைனு, ஏன்னா ஹவுதி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனால காசா அப்படின்னு போட்டீங்க, டெல்ல வீவ்னு போட்டாலே டெலிட்டு.
காசா.
புரியுதா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த சக்தி வாய்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா அவனோடையே சேர்ந்து கொண்டு அதே மாதிரி ஒரு சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் கொண்டு வருவதற்கும் அதற்கு எதிரான கருத்தை அழித்தொழிப்பதற்கும் இவர்கள் எல்லா தளத்திலையும் இயங்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று போட்ட திட்டம் இல்லை. இது வந்து பெரியார் மட்டும் இல்லை, இந்திய அரசுக்கு அவர்கள் கட்சிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கருத்தை சொல்பவர்களை சரியா எந்தெந்த இதில் முடக்க வேண்டுமோ அதற்கான ரிசர்ச்சே நடந்த ஐந்து வருடங்கள். ரைட்டா?
இதுக்கு பொறுப்பாளர் யார் தெரியுமா? முருகன். இப்போ முருகனுக்கு ஐஎன்பி மினிஸ்ட்ரி கொடுத்தாங்கல்ல, என்னத்தை எந்த புல்லை பிடுங்கினார் அவர்? அந்த வேலையை எதுவாவது பார்த்துருக்காப்லையா? எதையாவது உங்களுக்கு எதாவது பண்ண நடக்காது. ஐஎன்பி மினிஸ்ட்ரி எதுக்காக போட்டதுன்னா, இந்த மாதிரி சதி வேலைகள்லாம் பார்க்குறதுக்கான மீட்டிங்கை போட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணி எவனை ஒழிச்சு கட்டலான்றது தான் முருகனோட வேலை. புரியுதா? அதை தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த அன்றைக்கி ஃபேஸ்புக்கு யூடியூப்லலாம் தடை பண்ணிட்டாங்க. இப்படி போக போக அடுத்து கருத்து சுதந்திரம், இது இது கருத்து சுதந்திரம், மண்ணாங்கட்டி சுதந்திரம்லாம் நீ அடுத்த ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. நீங்களாக பழைய மாதிரி மந்தையில் உட்காந்து பேசிக்க வேண்டியதான், மரத்துக்கடியில் ஒரு பத்து பேர்கிட்ட உட்கார வச்சு, அப்புறம்ப்பா இந்த மாதிரிப்பா காஷ்மீரில் இப்படி போயிட்டுருக்கான்ப்பா, அதான்ப்பா டிவிலெலாம் காட்டலன்னு வாங்கி, டிவியில் காட்டினா தானே நம்புவேன், டிவியில் யூடியூப்லலாம் அதை பற்றி போடலைன்னா அதெல்லாம் வராதுப்பான்னு. அந்த காஷ்மீர் மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்காங்கன்னு ஒரு டாக் டாக்குமெண்ட்ரி வரும். அப்படியே அங்கே உள்ள ரெண்டு பேர் இப்போ பேட்டி எடுத்து காஷ்மீரில் எல்லாருக்கும் வீடு கொடுத்துருக்காரு ஜி, ஸ்ரீராமியர்களுக்கு பூரா வீடு கொடுத்துருக்காருன்னு இவங்கெல்லாம் ஒரு பேட்டி எடுத்து போடுவாங்க. போட்டு மண்டைய கல்வி எல்லாம் இது பண்ணாங்க. இது அடுத்து வரும், கொஞ்ச நாளில் வரும். பெரியார் மட்டும் இல்லை, அவர்கள் கருத்துக்கு எதிராக எவவே இருக்கானோ அவன் பேச்சை பூரா தடை பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் இதெல்லாம் போகும். அதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு சீன்.
ஏன்னா பெரியாரோட சேர்த்து அம்பேத்கருடைய கருத்துக்களும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு எதிரானது, இறையாண்மைக்கு எதிரானது.
அம்பேத்கரே இப்போ அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சா அம்பேத்கரே வந்து தேச துரோகின்னு கொண்டு வந்துடுவாங்க.
அப்ப கான்ஸ்டியூஷன் வேண்டாம்.
ஒரு மா கான்ஸ்டியூஷனே வேண்டாம், ஏன்னா இது வந்து பூரா வந்து பிரிட்டிஷ்காரனோட சட்டம், அவன் எழுதுனதை பார்த்து காப்பி அடிச்சிட்டார் அம்பேத்கர். இந்த இங்கே ஒருத்தன் சொல்லி ஜெயிலுக்கு போனானே ஒரு கிழவன் மணியன் சொன்னான் பாருங்க, இவனோட கருத்து தான் அவர்களோட கருத்து.
ஆர்பிஎஸ் மணியன்
இவன் ஓப்பனாக சொல்லிட்டான், அதனால் ஜெயிலுக்கு போயிட்டான். அவர்கள் அதிகாரம் வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க. அப்படியே சொல்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. அம்பேத்கர் எழுதிய சட்டம் வந்து தேச விரோத சட்டம், பிரிட்டிஷ்காரன் எழுதினதை காப்பி அடித்து ஒரு ஐம்பது பேர் வந்து உட்கார்ந்தாங்க. அதை வந்து கண்மூடித்தனமாக அம்பேத்கர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு, சட்டம் ஆயிடுச்சு. அதனால் இந்திய மக்களுக்கு இந்திய ஜனநாயகத்துக்கு ஏற்ற மாதிரி சட்ட வரைவே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறோம்னு வாங்கி ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க தாழ்த்தப்பட்ட தயவெல்லாம் அவனுக்கு தேவை கிடையாது. அது வரைக்கும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. முழு மெஜாரிட்டி அடுத்த டைம் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஒரு சட்டம் போடுவாங்க. எப்படின்னா, அம்பேத்கர் சிலையை தூ தானே இந்தியா ஃபுல்லாக இருக்குது, என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் சிலையே வைக்கக்கூடாது, அசிங்கமாக இருக்குது ரோட்டில் அப்படின்னு சொல்லி என்ன அப்படி ஒரு சட்டத்தை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்களும் சாவர்கர் சிலையை தூக்குறோன்னு ஒரு டம்மி குட்டி சாத்தான் மாதிரி இருக்கக்கூடிய சாவர்கர் சிலையை தூக்கிட்டு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் அம்பேத்கர் சிலையும் தூக்கி விட்ருவாங்க. அது போக பெரியார் சிலை, கருணாநிதி சிலை, எம்ஜிஆர் சிலை எல்லாத்தையும் தூக்கி விட்ருவாங்க. எப்படி சைரனை காலி பண்ணாங்க தெரியுமா? அதை ஞாபகம் வச்சுக்க நீங்கள். அதாவது ஒரு கௌரவம் ஒரு மனிதனுக்கு என்னென்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் ஒரு ரெட்டு லைட் இருக்கும் மேலே, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ஒரு ரெட் லைட் இருக்கும், ஒரு மினிஸ்டருக்கு ஒரு ரெட் லைட் இருக்கும். இதெல்லாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு படித்து அவன் அறிவை வளர்த்து ஒரு பொசிஷனுக்கு வரும்போது அவனையும் தனி மனிதனையும் பிரித்து காட்டுவதற்காகவும் இவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பதற்காக இருந்ததை ஒரே இதில் மோடி காலி பண்ணலையா? நான் மட்டும்தான்டா சைரன் வைப்பேன், உங்களுக்கெல்லாம் ஏன்டா கலெக்டரு எஸ்பி டிஎஸ்பிலாம் சைரன் வச்சு போவீங்களா? இந்த இந்த இந்தியாவில் நான் ஒருத்தன் மட்டும், எங்கள் பிரைம் மினிஸ்டர் காரில் மட்டும்தான் சைரன் இருக்கணும், பிரசிடென்ட் காரில் யாரும் சிஎம் கூட வைக்கக்கூடாதுன்னு கொண்டாடல.
இதே மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. இந்திய நாடு முழுவதும் உள்ள சிலை அடிக்கிறோம்னு சொல்லி சாவர்கர் சிலையை நாங்கள் இடிச்சோன்னு சொல்லி ரெண்டு குட்டிச்சாத்தா மாதிரி சிமெண்ட்டில் செஞ்சு சாவர்கர் சிலையை எங்கேயா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்க. சிலையினால தான் கலவரம் வருது, பிரச்சனை வருதுன்னு சொல்லி அப்படி டோட்டலாக. ஏன்னா சிலைகள் பூராமே இந்தியா முழுவதும் யாருக்கு சிலை இருக்குன்னா அம்பேத்கருக்கு தான் இருக்குது அதிக சிலை. அடுத்து மகாத்மா காந்திக்கு இருக்குது, இந்திரா காந்தி நேருக்கு இருக்குது. இவங்களுக்கு எவனுமே சிலை கிடையாது, பூராத்தையும் தூக்கிடுவாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் அம்பேத்கர் சட்டத்தை காலி பண்ணுவாங்க, அம்பேத்கர் சிலையை தூக்கிடுவாங்க. அப்போ மக்கள் இப்போ போ போகிறப்ப இப்போனாலும் பார்க்குறேன், ஏதோ கூட்டுக்குள்ளே இருக்கிறது யார் சிலைன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க கேட்டால் இதுதான்ப்பா அம்பேத்கர்னு சொல்லலாம், அதையும் தூக்கிடுவாங்க. நீங்கள் எதையுமே சொல்ல முடியாது, எந்த பதிவுகளுமே விட்டு வைக்க மாட்டாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருத்துக்கள் பெரியாரோட புத்தகங்கள்லாம் தேச விரோதமாக இருக்குது, இந்த இது பண்ணிட்டாங்க தெரியுமில்ல. பெரியார் யூனிவர்சிட்டியில், பெரியார் பெயரால் உள்ள யூனிவர்சிட்டியில் பெரியாரை பற்றி ஒருத்தர் புக் எழுதுறாரு ப்ரொஃபஸரு.
சேலம் யூனிவர்சிட்டியில்
நீ ஏன்டா பெரியாரை பற்றி எழுதுறேன்னு அந்த ஆளை சஸ்பெண்ட் பண்ணி விட்டாங்க. எப்படி பெரியார் பேரில் பெரியாருக்கான யூனிவர்சிட்டியில் பெரியாரை பற்றி எழுதுகிற ஆளை சஸ்பெண்ட் பண்ணுறான் ஒருத்தன் விசி. அந்த விசியை போட்டது யார் அப்படின்னா
நம்ம கவர்னர்.
ரவி. முடிஞ்சா? அப்போ வந்து நம்மளை ஆள்பவர்கள் ஒரு குஜராத்தியாக இருப்பான். அடுத்து நம்ம ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ இருந்தால் எடுத்து போடுங்க. நியமன முதல்வர் முதலமைச்சர்கள் குஜராத்துக்காரன் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கா காட்சிகளையும், இல்லை உத்தரப்பிரதேசக்காரனோ இல்லை பீகார்காரனோ தமிழ்நாட்டை முதலமைச்சராக ஆளக்கூடிய காட்சிகளை பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டு சிஎம் அவன் ஃபிக்ஸ் பண்ணுவான், இவர் தான் சிஎம், வாழலாம் மினிஸ்டர் எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி குஜராத்தியவோ ராஜஸ்தானியவோ இல்லை உத்தரப்பிரதேசக்காரனையோ சிஎம் ஆக்குறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள்.
அதில் கேட்டோம்னா சொல்லுவாங்க, நம்மளால ஒருத்தர் அங்கே அனுப்புவோம் இல்லை, அதனால பண்ணிட்டு போட்டோம்பாங்க.
அழுப்போம். ஏன் இந்தியா வந்து ஒன்று தானே, இந்தியாவில் ஆகக்கூடாதா, எல்லாரும் இந்தியர்கள் தானே எப்படின்னு கொண்டு வருவாங்க.
அண்ணாமலை வேணா ஜார்க்கண்டுக்கு அனுப்புகிறோம்.
அனுப்புகிறோம்னு சொல்லி ஏன் ஏன் தமிழர்கள் வந்து வடநாட்டில் போய் கவர்னரா இல்லையா, நம்ம ராதாகிருஷ்ணன் இல்லையா, தமிழிசை ஆந்திராவில் போய் இல்லையா, நார்த் ஈஸ்டில் போய் இல்லையா அப்படின்னு சொல்லி தமிழனை கொண்டு போய் மத்திய பிரதேசத்துலேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ கவர்னர் ஆக்க மாட்டாங்க. டம்மி பீஸாக இருக்கக்கூடிய ஏதாவது ஜார்க்கண்டை அங்கங்கே ஆக்கிட்டு நம்ம ஆட்களை கொண்டு நாம் இங்கே உள்ளவனுக்கு தெரியாது ஜா இது என்ன ஜார்க்கண்டுனா என்ன, சிக்கிம் நாகாலாந்துனா என்ன, எவ்வளோ பெரிய ஊர், அதில் இவர் கவர்னர் தான். நீ உத்தரப்பிரதேசன்றது உலகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலத்தோடைய கவர்னரும் இவரும் கவர்னர் தானே, தமிழிசையும் கவர்னர் தானே, பாண்டிச்சேரி கவர்னரு, ரெண்டு பேரும் கவர்னர் கேட்டகரியில் வரும்ல. அப்படி சொல்லுவாங்க, வடையை சொல்லுவாங்க, உங்கள் தமிழர்களை நாங்கள் ஆக்கவில்லையா, நாலு பேரை இவர் ஆக்கலையா, லட்ச கணேசன் ஆக்கவில்லையா, சிபி ராதாகிருஷ்ணனை போய் வடநாட்டில் நாங்கள் ஆக்கலையா, அதே மாதிரி அங்கே உள்ள ஒருத்தரை சிஎம்மாக போடுவோன்னு வாங்க. இங்கே தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நாங்கள் முதலமைச்சரை நியமிப்போன்றவாங்க.
அப்போ வந்து சட்டத்தை எப்படி கொண்டு வருவாங்கன்னா, இப்போ உச்சநீதிமன்றம் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சா, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து சட்டத்தை மாற்றி எம்எல்ஏக்கள் யார் வேணாலும் இருக்கலாம், முதலமைச்சரை நியமிக்கிறது மத்திய அரசுன்னு கொண்டு வந்துருவாங்க. அப்படி ஒரு சட்டத்தை போடுவாங்க. அதையும் உச்சநீதிமன்றம் ஏற்று தானே ஆகணும்,
உங்களுக்கு சட்டத்தை இயற்ற அதிகாரம் இருக்கு
அதிகாரம் இருக்குது, அது நாங்கள் என்ன செய்ய முடியும்னுவாங்க. முதலமைச்சர் இப்போ கேரளாவுக்கு வந்து குஜராத்காரன் ஒருத்தன் தூக்கி போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து யாராவது ராஜஸ்தானியை மத்திய பிரதேசத்துலேருந்து ஒருத்தனை கூப்பிட்டு சிவராஜ் சிங் சௌஹானா கூட கொண்டு வருவாங்க. பதினேழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இவ்வளோ பெரிய ஆளை தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்காக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி சிவராஜ் சிங் சௌஹானை கூப்பிட்டு இங்கே முதலமைச்சர் ஆக்கி விட்டு எம்எல்ஏக்கள்லாம் வச்சுக்கிட்டு திமுக எம்எல்ஏக்கு முதலமைச்சர் யாருன்னா சௌகான். எடப்பாடிலாம் எம்எல்ஏவாக இருந்து எதிர்கட்சி வரிசையில் உட்காந்து கத்திட்டு இருப்பார் சௌகானை எதிர்த்து. தமிழும் தெரியாமல், அவர் தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது, இதையா ஒன்று பேசிக்கிட்டு எல்லாருக்கும் பத்தாயிரம் தரணும், மழை பெஞ்சிருக்கு, நீ ஏழாயிரம் தான் தரேன்றீங்க அப்படின்னு எடப்பாடி சொல்லுவார். பத்தாயிரம் அவன் கொடுத்தான்னு வைங்க, எல்லாருக்கும் பதினஞ்சாயிரம் தரணும்னா பதினஞ்சாயிரம் கொடுத்தாலும் எல்லாருக்கும் இருபதாயிரம் கொடுக்கணும். இப்படி ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்ன்ற கதையில் இந்த முட்டாள்கள்லாம் உட்காந்துருப்பான். உட்காந்துட்டு மாற்றி மாற்றி டிபேட் பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் நார்த் இந்தியனுக்கு உட்காந்து சரி இந்த பதவியும் போயிடும், என்ன பண்ணுறது, எதிர்கட்சி தலைவர்னாலும் கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லி இப்படி தான் ஓடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம்.
அப்படிங்கிறது. இப்போ நீட் தொடர்பான பதிவுகளும் கூட உங்களுக்கு தேசத்துக்கு எதிரானது.
நீட்டாக அவன் ஏங்க இங்கே இப்போ இதில் குடும்பத்திலே தீய வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் நீட்டுக்கு போயிட்டீங்க, ஐயோ என்னை வாழ விடு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துடுவாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஐயா எங்களை வாழ விடுங்க எங்கள் ஊரில் அப்படின்ற அளவுக்கு கையெடுத்து கும்பிட விட்டுருவாங்க ஆர்எஸ்எஸ்காரன். நாங்கள் தமிழர்கள் இங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை வாழ விடுங்க, நீங்கள் பூரா எல்லாருக்கும் இடத்த கொடுத்துட்டீங்க, எல்லா சேட்டும் இடத்த வாங்கிடுவான், எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸையும் மொத்தமாக வாங்கிட்டு இங்கே உள்ள பில்டர் கில்டர் எல்லாத்தையும் துரத்தி விட்டுருவாங்க. துரத்தி விட்டு அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பில்டர்ஸ் பாருங்கள், எல்லாம் பாம்பேலேருந்து வருவான், எல்லாம் அவன் வச்சது தான் சட்டம். கமிஷனர் அவன் ஆளை தூக்கி போட்டுருவான். கேட்டால் சொல்லுவான் ஐஏஎஸ் கேடர் ஏற்கனவே காலம் எம்ஜிஆர் பீரியட்லேயே இருந்திருக்காங்களே, வடநாட்டுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா பீரியட் கலைஞர் பீரியட்லேயே இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களா கொண்டு வந்துடுவாங்க அவனை. பீகாரியை கொண்டு வந்து கார்பரேஷன் கமிஷனரு, உள்துறை செயலாளர் எல்லாத்தையும் போட்டுட்டு அதே மாதிரி ஆஃபீஸர்ஸ் ஹிந்தி ஆஃபீஸர்ஸையும் போட்டுருவாங்க போலீஸில். ஸ்ரீலங்கா மாதிரி ஆயிரும். இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா பூரா போலீஸ் அதிகாரியிலேருந்து எல்லா அதிகாரி யாருன்னா சிங்களர்
ஆனால் அது தமிழர் பகுதியாக இருக்கும்.
பகுதியாக இருக்கும். தமிழ் இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வடக்கு வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சிங்கள போலீஸ்காரன் தான் இருப்பான்.
தமிழர்களை சிங்கள பகுதியில் போலீஸாக போடுறாங்களா? அதுவும் பண்ண மாட்டாங்க.
தமிழர்களை போலீஸாகவே சேர்க்க மாட்டாங்க. நாற்பது வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு போலீஸ்காரர் கூட தமிழன் கிடையாது. இப்போ இந்த போர் முடிந்ததுக்கு அப்புறம் தான் கஸ்டம்ஸில் தமிழன் கிடையாதுங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. என் தம்பி ராயின்னு ஒருத்தர்லாம் இப்போ தான் கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக இருக்கார். எப்போ இருபத்தி ஏழு முப்பது வருடத்திற்கு பிறகு பரீட்சை வைத்து நூறு பேரில் ரெண்டு பேர். அதே மாதிரி உளவுத்துறை போலீஸில் தமிழனை போட்டிருக்காங்க. எந்த தமிழனா மலையக தமிழனை தூக்கி போட்டுருவாங்க.
மலையக தமிழன் சிங்கள கட்சியில் இருப்பான். அவனை தூக்கி வடக்கு மாகாணத்தில் தமிழ் தெரியும்ல, தமிழை கண்டுபிடிக்கிறக்காக இந்த தமிழனை தூக்கி உளவு பிரிவில் போட்டு விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது இப்போ தான், எப்போ இந்த ராஜபக்சே தோத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தான் அதெல்லாம் சேர்த்துருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே ஆக முடியாது. அதே நிலை தான் தமிழகத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வட இந்திய காவல்துறை அதிகாரி டிசி ரேங்க்கு, டிஎஸ்பி ரேங்க் வரைக்கும் வட இந்திய அதிகாரிகள் இருப்பாங்க. லோக்கலில் நம்ம ஏட்டு ஒரு கோடு ரெண்டு கோடை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா அதிகாரமும் ஒரு கையில் மாறிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் இவங்களுக்கு இப்போ தெரியாது. இவங்க வந்து ராமர் இது திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பு, கருணாநிதி குடும்பம்னு பேசிட்டு திரிகிறாங்க. கடைசியில் இவன் குடும்பத்தில் இருக்க இவனுடைய ம இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இவனுடைய மகன் மகளையே கூட இவன் விரும்பியவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அப்போ தான் வாயத்திலே வயிற்றுல அடிச்சுக்குவாங்க. அதுதான் நடக்கும். இருபத்தி நாலுக்கு அப்புறம் இவர்கள் ஜெயித்தார்கள் என்றால் அடுத்தடுத்த தேர்தல்களில் இதுதான் நடக்க போகுது.
இப்போ இந்த எலெக்ஷன்லையுமே கூட சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் பிஜேபி செலவு பண்ணியிருக்கு. காங்கிரஸ் பார்த்தா லட்சங்கள், அதுவும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் பண்ணியிருக்காங்க. அதுவுமே கூட இந்த மூன்று மாநிலங்களில் இவங்களுக்கு எதிரான செய்திகள் காங்கிரஸ்க்கு எதிராக நிறைய கொண்டு போய் சேர்க்கப்பட்டு ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை தாண்டி நீங்கள் பெரியார், அம்பேத்கர் இல்லை யாரையும் கோட் பண்ணவும் முடியாது அப்படின்னா சோஷியல் மீடியா துணை இல்லாமல் எப்படி இந்த விஷயங்களை எதிர்கட்சி ஹேண்டில் பண்ணி மக்கள்கிட்ட திரும்ப பேச முடியும்?
அதை தான் கொண்டே போக முடியாதுன்றேன். இதை வே அதாவது எதிர்கட்சிகள் முதல்ல ஒன்றா சேர்ந்து ஏதாவது திட்டம் போட்டு ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் சாத்தியம். இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல் மாதிரி சண்டையை போட்டு ஆளாளுக்கு பிரிஞ்சாங்கன்னா எல்லாமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எவனும் வெளியே இருக்க மாட்டான். முதல்ல கட்சி இருக்கிறன்றது வேற, கட்சி தலைவன் முடிச்சு முடிச்சிருவாங்க, கட்சி இருக்காது.
கட்சிகளையும் மொத்தமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் யாருக்காவது
ஆமாம், கட்சியை போய்ட்டு கலைத்து விட்டோம்னு சொல்லி அவங்ககிட்டே கையெழுத்து வாங்கி சொல்லுவாங்க ஜெயிலில். செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள். பிஜேபியில் சேர்ற வரைக்கும் இல்லை எங்களுக்கு தலையாட்டுற வரைக்கும் நீ செத்தாலும் இதுலேயே செத்துரு, இன்னைக்கு சொல்லு சேர்ந்துடுறேன்னு சொல்லி நாளைக்கு உனக்கு பெயிலு, நாளை கழித்து நீ வேறு ரூபத்துக்கு போயிடுவ அப்படின்னு தான் வச்சுருக்காங்க.
ஜெயிலுக்குள்ளே.
இல்லை, இதைத்தான் வந்து ஒவ்வொரு சிஎம்ஐயும் செய்வாங்க. ராகுலே பிடிச்சி போடுவாங்க, பிடிச்சி போட்டு சொல்லுவாங்க காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட்டோன்னு ஒரு கையெழுத்து போடு, நாளைக்கு உன்னை விட்டுரும், உயிரோட பொழைச்சிக்குவாங்க எங்கேயாவது, அந்த கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு நீ போ.
இப்போ ஆல்ரெடி மகவா தூக்குன மாதிரி மம்தாவை தூக்கிடுவாங்க.
ஆமாம், மம்தாவை தூக்கிடுவாங்க. மம்தாவை தூக்கி சிஎம்ஏ இல்லைன்னு ஆக்கி விட்ருவாங்க. இனி தேர்தல்லே நிற்க முடியாது இருபது வருஷத்துக்குன்னு ஆக்கிடுவாங்க. ராகுல் அப்படி ஆக்கிடுவாங்க. அப்புறம் இவ ஆம் ஆம் ஆத்மியும் கலைச்சி விட்ருவாங்க, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் பாவம் வீசிங் ட்ரபிள் உள்ள ஆள், நல்ல குளிர் காலத்தில் டெல்லி ஜெயிலே போட்டாலே அவர் போய் சேர்ந்துருவாங்க, நிலவு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து ஆம் ஆத்மியை நான் இதோட கலைத்து கொள்கிறேன், நான் அரசியலை விட்டு விலகுறேன், என்னால் உடம்பு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு டீசெண்டாக எழுதி கொடுத்துட்டு கட்சியை கலைச்சிட்டு போயிருந்துருவாங்க.
அண்ணா சார் என்ன சந்தோஷப்படுவார்.
அண்ணா சார் இப்போ ரொம்ப சந்தோஷம், என்னை ஏமாற்றி பிடுங்கினடா, ஏன்னா ஆம் ஆத்மின்னு கட்சியை ஆரம்பித்து நீ சிஎம் ஆனையடா, நான் பிரதமர் ஆகலான்னு சொல்லி எவனே மண்டையை கழுவி பொய் சொல்லி கொண்டு வந்து உண்ணாவிரதம் உட்காந்தா ஒரு கிழவன்றதுக்காக என்னை ஏமாற்றி கொண்டு வந்து பாடையில் ஏற்றுற ரேஞ்சு கொண்டு வந்து விட்டுட்டு நீ சிஎம் ஆகிட்ட. அந்த அக்கா போய் எவன் பிஜேபிக்காரனா அவனோடய சேர்ந்து அது கவர்னர் ஆகி மொத்தமாக என்னைய கொண்டு வந்து குடு திருப்பி குடிசையில் விட்டு போயிட்டீங்களடான்னு அந்த அந்த வைத்தறிச்சல் இருக்குது பாருங்கள். அண்ணா சாரோட வைத்தறிச்சல் வந்து ஆம் ஆத்மியை சும்மா விடாது. அப்படியா? ஏண்டா விளக்கமாறுன்னு நான் கொண்டு வந்ததே வந்து இப்போ குப்பைகளை கூட்டி மக்களை நல்லா வாழ வைக்கணும்னு, அதே விளக்கமாற்ற வச்சு என்னை அடித்து கொண்டு போய் மகாராஷ்டிரா கிராமத்தில் விட்டுட்டு நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்களாடா, உங்கள் கட்சி மூணு மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்கு, ரெண்டு மாநிலத்தை, இந்த பாவம்லாம் சும்மா விடாதுன்னு. அது அண்ணா இந்திய மக்களை ஏமாத்தின பாவம் வந்து அண்ணா ஹசாரேவை சும்மா விடாது, அண்ணா ஹசாரேவோட சாபம் வந்து கெஜ்ரிவாலை சும்மா விடாது.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
இப்படி மாறி மாறி சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் விடுற சாபம் மோடியை சும்மா விடாது அப்படின்ற மாதிரி மம்தா பானர்ஜி, மொ மொஹுவா மொய்த்ரா இவங்களோட சாபம் மண்ணவாரி தூத்துறதெல்லாம் அதானியை சும்மா விடாதுன்ற மாதிரி மொத்தத்துக்கு இந்த கும்பல் பூராமே என்ன ஆக போகிறான்னு தெரில. நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பார்ப்போம் சார், எதிர்காலம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது ஒரு வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அது அடுத்தடுத்து பயணங்கள் போகும்போது தான் நமக்கு தெரியும் எதிர்க்க வரக்கூடிய ஆபத்து என்னங்கிறத. தொடர்ந்து உங்களுடைய கள அனுபவத்திலிருந்து இதுக்கு முன்னாடி நடந்த பல விஷயங்களையும் அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறீங்க. சம்மந்தப்பட்டவங்க எடுத்துக்கிறாங்களா? இந்த காஷ்மீர் அப்படிங்கிறத பயன்படுத்தி பாஜக எவ்வளோ பெரிய திட்டங்களை அடுத்து நகர்த்த போகிறது அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். நீதிமன்றம் சில நேரங்களில் பேசி
இப்போ இவங்க கூட இலங்கை அரசு கூட பயந்துருப்பாங்க, எதையாவது ஒரு சட்டத்தை இந்திய அரசு நிறைவேற்றி, இந்தியன் பார்லிமெண்ட் நிறைவேற்றி, இலங்கையை இன்று முதல் நாங்கள் எங்களோட இணைத்துக் கொள்கிறோம், தேர்தலுக்கு முன்பு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் வந்து இவங்களா ஒரு லெட்டர் ரெடி பண்ணி, ஏன்னா அதையும் பிரிட்டிஷ்காரன் தான் ஆண்டான் இலங்கையை, ஏதாவது இந்த வைஸ்ராய் பழைய வைஸ்ராய் கையெழுத்தை போட்டு இவர்கள் அப்போதே இலங்கை அடகு வைத்திருக்காங்க, இந்த பத்திரத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ பார்லிமெண்ட்டை காலி பண்ணும்போது தான் பழைய ஃபைலை பார்த்தா அது நம்மகிட்ட அடகு வச்சதுன்னு இப்போ தான் தெரியுது, டக்குன்னு போய் தூக்கு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி இலங்கையும் சேர்த்தாலும் சேர்த்துறேன். இதுதான் அவங்களுக்கு அகண்ட பாரத்தில் டாப் ஈஸியாக சேர்த்துடலாங்க.
ரெண்டு வாரத்துல
ஏன்னா நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தானை பிரிட்டிஷ்காரன் ஆள் இல்லைங்க, ஆனால் இலங்கையை ஆண்டிருக்கான். அப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இதில் ஏதாவது ஒரு இப்போ பழைய ஃபைல் இருக்குது, இப்போ பார்லிமெண்ட்டை மாற்றினானுங்கள்ல, அப்போ ஒரு போலி ஃபைலை ரெடி பண்ணி ஏதாவது ஒரு சட்டத்தை ரெடி பண்ணி பழைய பேப்பரில் ஏதாவது எழுதி எழுதி கொஞ்சம் தண்ணி நீல ஊற போட்டு காய வச்சு கொஞ்சம் இது மாதிரி வச்சு இந்த மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் இந்திய துணைக்கண்டத்தில் இந்த தீவுக்காக நான் வந்து ஒரு அந்த இதை விற்றாங்களே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு காஷ்மீரை, அந்த மாதிரி வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த இலங்கையை அடகு வைத்திருக்கிறோம் நூறு வருடத்திற்கு அப்படின்னு சொல்லி இந்த ஃபைலை காணாமே நம்ம இப்போ தான் பார்த்துருக்கோம்னு சொல்லி அந்த இதை ஃபேக்ஸ் அனுப்பி இலங்கை அரசாங்கத்தில் ஜெய்சங்கர் அனுப்பி இந்த மாதிரி ஒரு கையெழுத்து இருக்குது, நாங்கள் பார்க்கல, உங்கள் நாட்டை வந்து அடகு வச்சுருக்காங்க, இன்னும் நூறு வருஷத்துக்கு நீங்கள் எங்கள் கையில் தான் இருக்கணும், நாளைக்கே வண்டியை டெல்லிக்கு வந்து உங்களை ஆஃபீஸை போட்டுறோம், இதையும் நாங்கள் கேப்சர் பண்ணுறோம், இன்று முதல் இங்கே வந்து நாங்கள் ஒரு கவர்னரை போடுறோம்னு சொல்லி கூட தமிழிசையை தூக்கி இலங்கை கவர்னராக போட்டு அப்படி அந்த நாட்டையே இது பண்ணி அகண்ட பாரதத்தில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
காஷ்மீர் மொத்தமா
இந்திய உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் அதை காமிச்சு துஷார் மேத்தா ஐயா அந்த பாருங்கள் இது இருக்குது, நீங்கள் ஒரு ஆர்டரை போடுங்கன்னு சொல்லி, சரி அப்படியா இப்போ ஏற்கனவே இருக்கா இருக்குன்னா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டாங்கன்னா அப்போ இலங்கை உச்சநீதிமன்றத்தில் போய் ஏற்கனவே வாடகைக்கு விட்டுருக்கு பாரு இரநூறு வருஷம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கி கூட இது பண்ணலாம். அப்புறம் நம்ம ஈஸியாக போயிடலாம், போட்லேயே போகலாம். அப்புறம் பாஸ்போர்ட்லாம் தேவைப்படாதுல்ல. காலையில் மத்தியானம் போய் கொழும்புல சாப்பிட்டு புரோட்டா போடுவாங்க நல்லா. இந்த இது
இப்போ டெய்லி காஷ்மீர் போயிட்டு தானே இருக்கோம் நம்மளாம்.
நம்ம போயிட்டுருக்கேன். அது மாதிரி இலங்கைக்கு போயிருக்கலாம். போயிட்டு டக்குன்னு புரோட்டா சாப்பிட்டு மத்தியானம் அடுக்கி புரோட்டா போடுவாங்க. அவங்க எப்படி புரோட்டா போடுவாங்கன்னா நம்ம ஊரில் கல் இருக்குல்ல, ஒவ்வொரு புரோட்டா வேக வைப்பாங்க இல்லை, அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா பத்து புரோட்டா ஒன்றா வச்சுருவாங்க. இப்படி அடுக்கி அடியில் வெந்துக்கிட்டே இருக்கும். அடியோடு திருப்பி போட்டு மேல் புரோட்டா பார்சல் கட்டி கொடுத்துருவாங்க. அந்த புரோட்டா வெந்துக்கிட்டு இருக்கும், அப்படி இப்படி திருப்பி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம சாப்பிட்லாம். அகண்ட பாரத்தில் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கே.
அந்த புரோட்டாவே சதுரமாக இருக்கும். அது வந்து சிங்களம் புரோட்டா. நீங்கள் வந்து இப்போ மலையகத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அடிக்க ஐம்பது புரோட்டா அடிக்க வச்சுருவாங்க, வீச்சு புரோட்டா மாதிரி. இவ்வளோ பெருசு இருக்கும், சுலகு சுலகா.
ம்.
அது வெந்துக்கிட்டே இருக்கும், சுட்டுக்கிட்டே இருக்கும். அடுப்பே ஆஃப் பண்ண வேணாம். புரோட்டாவை மொத்தமாக போட்டு கங்கு வேஸ்ட்டாக போகும்ல, திருப்பி திருப்பி போட்டு பார்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாயந்தரம் வரைக்கும் அந்த புரோட்டா இங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தமிழக மக்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அகண்ட பாரதத்தில் இலங்கை சேர்ந்துச்சு அப்படின்னா டப்புன்னு மத்தியானம் போய் அங்கே சாப்பிட்டு வந்துடலாம்.
இந்திய மக்களுக்கு
போட்டில் போனோம்னா சாயந்தரம் ஒரு படத்தை பார்த்துட்டு வரலாம், வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி ஜெயிச்சுன்னா இந்த மாதிரி நன்மைகளும் நடக்கும்.
ஒரு நீண்ட உரையாடல், பல விதமான விஷயங்கள், இது தேசிய சர்வதேச அரசியல் சார்ந்த விஷயங்களாகவும் இருந்திருக்கிறது. மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க, கட்சிகள் குறிப்பாக எதிர்கட்சிகள் அதிலிருந்து என்ன விஷயத்தை எடுத்துகிட்டு எப்படி செயல்படுறாங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்த்தோம்.
திமுகவில் ஆஃபீஸ் போடலாமேங்க, இலங்கையில் போடலாம்.
இலங்கையில்
மலையக பகுதியெல்லாம் தமிழர்களுக்கு இடத்துலலாம் போட்டு விட்டுடலாம். அதிமுக எடப்பாடி அகில உலக தலைவர் அவரும் போட்டு அப்போ வந்து கேசிஐசி போட்டு ஓபிஎஸ்க்கு வந்து இலங்கையை கொடுத்துடலாம். தமிழக சட்டமன்றத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். வடக்கு மாகாணத்தில் ஓபிஎஸ் வேணால் முதலமைச்சராக இருந்துக்கிட்டோம்.
ஏற்கனவே அண்ணாமலை போய் ஐம்பதாயிரம் பள்ளிகளுக்கு புத்தகம் கொடுத்தாங்க.
இப்போ இதை இது கொடுத்த நோட்டு கொடுத்த மாதிரி அப்படி கூட பண்ணலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது.
சரிங்க சார், நம்ம விரிவாக பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.